Vishnu Vishal.
இல்லை, அவர் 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 பதில் சொல்லணும்.
Vishnu Vishalji,
இல்லை, தான் கிட்டத்தட்ட அவர் சொல்லிட்டாரு. அதான் இந்த மாதிரி சென்சிட்டிவ் ஃபெமினிசம், காஸ்ட், சூப்பர்ஸ்டிஷன், இது எதை பற்றி பேசினாலுமே கண்டிப்பாக டிவைடட் டாக் இருக்க தான் செய்யும். பட் நம்ம கான்சைன்ஸ்க்கு எது சரின்னு தெரியுதோ அதை முடிஞ்ச அளவுக்கு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ப்ரெசென்ட் பண்ண ட்ரை பண்ணுறோம். அது டாக் வந்ததுன்னா அது நம்ம என்ன பண்ணாலுமே வரதான் செய்யும். ஸோ அது ஓகே தான்.
விஷ்ணு விஷால்ஜி சார், நீங்கள் வந்து விக்னேஷ் கார்த்திக் மட்டும்தான் கதவை திறந்து வச்சிருக்கீங்களா, இல்லை புதுசாக வரக்கூடிய டைரக்டர்ஸ்க்கு திறக்கிறீங்களா, ஆக்டர்ஸ் அந்த மாதிரி கூட?
இல்லை, எல்லாருக்கும் சார், எல்லாருக்கும் சார், எல்லாருக்கும் கண்டிப்பாக வந்து we are looking forward to produce more films. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் இன்னொரு ப்ரொடியூசராக தொடர்ந்து வந்து கண்டென்ட் கொடுக்கணும். ஒரு ப்ரொடியூசர் தொடர்ந்து நல்ல கண்டென்ட் கொடுத்தாதான் அடுத்தது கொலாபரேஷன்ஸ்க்கு வந்து இன்னும் நிறைய பேர் வருவாங்க. ஸோ என்னோட ஃபோக்கஸ் இப்போதைக்கு நான் என் தம்பி படங்கள், அது மட்டும் next three four films back to back நான் கரெக்டாக நான் கொடுத்துட்டேன்னா, அப்போ இப்போ இப்போ இதை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய படம் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ கரெக்டான பட்ஜெட்ஸில் கரெக்டான ஆர்டிஸ்ட் வச்சு கரெக்டான கான்டென்ட் பண்ணுங்கிறது என்னோட ஆசை. ஸோ நிறைய பேருக்கு அது ஓப்பன் தான் சார்.
அதே
துரை வந்து ஒரு பக்கம் இந்த மாதிரி கதைகள் கேட்டுகிட்டே இருக்கிறாரு. இந்த மாதிரி யார் அப்ரோச் பண்ணாலும் மீட் பண்ணிட்டு தான் இருக்கும்.
அதே போல் ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நிறைய நீங்கள் வந்த படமே கபடியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணீங்க, அப்புறம் கிரிக்கெட்.
ம் ம்
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா விக்னேஷ் போகத் வந்து இதுவாயிருக்காங்க. அந்த மாதிரியான ஸ்டோரிஸ் வந்தால் எடுப்பீங்களா?
அதான் சார், ஸ்போர்ட்ஸ் படங்கள் என்றைக்குமே எனக்கு ஒரு ஆசை இருக்குது. பட் என்ன சார், தொடர்ந்து பண்ணாலும் ஆமாம், நான் அதனால தான் இந்த வாட்டி சிசிஎலும் ஆடல. என்னன்னா எல்லாரும் திருப்பி திருப்பி எனக்கு ஸ்போர்ட்ஸ் பர்சனாகவே பார்க்குறாங்க. நான் சினிமாவுக்கு வந்துட்டேன், அதை விட்டேன், அது ஓகே, உள்ளே இருக்குது, நம்ம கூட இருக்குது. பட் I want to கொஞ்சம் அந்த மைண்ட் செட்டை மாற்றணும். I'm now an actor and now I'm producer. So அந்த மைண்ட் செட்டில் இருக்கணுங்கிறது maybe I might not do sports too often at the moment. ஃபியூச்சரில் கண்டிப்பாக எனக்கு நல்ல கதைகள் வரும்போது கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸ் திருப்பி தொடுவேன்.
விக்னேஷ் ப்ரோ, விக்னேஷ் ப்ரோ ஜென்ரலாக வந்து பார்ட்
ஆ, விஷ்ணு சார், இங்கே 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 பாருங்க. விஷ்ணு இங்கே பாருங்க.
ஆ சார் சொல்லுங்க.
ஆ, இந்த கூட்டணியில் சேருவதற்கு எந்த விஷயம் உங்களுக்கு தூண்டுகோலாக இருந்துச்சு?
இல்லை சார், எனக்கு நான் சொன்ன மாதிரி அவரோட அந்த ஃபர்ஸ்ட் கதையோட ப்ரெசன்டேஷன் தான் சார். ஏன்னா அண்ட் அவரோட கட்ஸ் தான் சார். உண்மையாக சொல்லணும்னா அந்த ப்ரெஸ் மீட்டில் அவர் சொன்னார்ல, இந்த படம் பிடிக்கல செருப்பால் அடிக்கன்னாரு. அந்த கட்ஸ் தான் எனக்கு பிடிச்சது. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சினிமா வேர்ல்டில் கொஞ்சம் கட்ஸியாக இருக்கணும் சார். அந்த கட்ஸ் வந்து என்னை அட்ராக்ட் பண்ணிச்சு. சரி, அப்படி என்ன பண்ணியிருக்க போறான்னு பார்க்கும்போது நான் சர்ப்ரைஸ் ஆனேன். ஏன்னா ஆல்ரெடி எனக்கு தெரியும், நீங்கள் எல்லாரும் பார்த்துட்டு அதை அப்ரிஷியேட் பண்ணிட்டீங்க, அது மீறியும் நான் சர்ப்ரைஸ் ஆனேன். ஸோ எனக்கு அந்த விஷயம் தான், ஓகே நம்ம விக்னேஷ் கிட்ட ஒரு நல்ல டேலண்ட் இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சேன் சார்.
விக்னேஷ் ப்ரோ ஜென்ரலாகவே படத்துக்கு டைட்டில் பார்த்தீங்கன்னா பார்ட் டூனா ஜஸ்ட் டூ தான் வச்சுருப்பாங்க.
சொல்லுங்க ப்ரோ.
நீங்கள் வந்து டைட்டில்லே டூ மச் அப்படி வச்சிருக்கீங்க. ரசிகர்கள் பார்த்துட்டு டூ மச் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி கணிச்சிட்டு வச்சிருக்கீங்க.
இல்லை, டூன்னு சிம்பிளாக வைக்க வேணாம். ஜிகர்தண்டா வந்து டபுள் எக்ஸ்எல்னு வச்சிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ வெறும்னே டூன்னு வைக்காம இன்ட்ரெஸ்டிங்காக என்ன வைக்கலாம் அப்படின்ற தாட்ஸ் வந்துட்டு இருந்தது.
இல்லை, நீங்கள் ஆல்ரெடி ஸ்கிரிப்டே பண்ணிட்டீங்க இல்லையா? ஸோ it's two மச்சாக இருக்குமோ அப்படிங்க ஃபீல் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு கேட்குறேன்.
டூ மச்சாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு த்ரீ மச்சாக இருக்கா ஃபோர் மச்சாக இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்க.
போன வாட்டி அவ்வளோ இருக்காதுன்னு நினச்சாரு, ரொம்ப டூ மச் ஆயிடுச்சு. இந்த இந்த வாட்டி அவரே சொல்லிட்டாரு டூ மச்சா இருக்குமோ பார்த்துக்கோங்கன்ட்டு.
ஓகே மச்சி.
விஷ்ணு சார், சார் இங்கே சார், இங்கே தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கரண்ட்டில் வந்து ஒரு ப்ராப்ளம் போயிட்டுருக்கு.
சொல்லுங்க சார்.
ப்ரொடியூசர்ஸ் வந்து நடிகர் சங்கத்தை குறை சொல்கிறதும், நடிகர் சங்கம் வந்து ப்ரொடியூசர்ஸை குறை சொல்கிறதும், இந்த மாதிரி ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. அஸ் அ நடிகராகவும் ப்ரொடியூசராகவும் நீங்கள் இருக்கிறப்போ இந்த ப்ராப்ளம் எப்படி நீங்கள் பார்க்குறீங்க? இதுக்கு என்ன சொல்றீங்க?
ரெண்டுமே நானாக இருக்கிறதுனால எனக்கு எனக்கு ப்ராப்ளம் கம்மி. அதனால தான் ப்ரொடியூசர் பண்ணலாம்னு டிசைட் பண்ணேன். But sir, on a positive note என்னன்னா sir, cinema is going through change. சேஞ்சுங்கிறது constant. இப்போ நான் வர்ற டைமில் பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃபர்ஸ்ட் படம் மட்டும் தான் சார் நான் ரீலில் பண்ணேன். அந்த ரீல் ஓடும்போது, அந்த ஒரு ஃபார்ட்டி எயிட் ஃப்ரேம்ஸ் ஓடும்போது ஒரு சவுண்ட் வரும் சார். அந்த pressure as an actor first படத்துலேயே நான் ஃபேஸ் பண்ணியிருக்கேன். அதோட அந்த எராவே முடிஞ்சிருச்சு. செகண்ட் ஃபிலிம்லேருந்து நான் டிஜிட்டலுக்கு மாறினேன். நம்ம டிஜிட்டல் ஃபில்ம் மேக்கிங்காக மாறிடுச்சு. நானும் டிஜிட்டல் படங்கள், டிஜிட்டல் கேமரா தான் ப- நடிக்க ஆரம்பித்தேன். அந்த சேஞ்சை வந்து we had to accept in terms of film making. ஏன்னா ஃபில்ம் மேக்கிங் மாறிடுச்சு அங்கே. இப்போ ஒரு டைரக்டர் வந்து ஒரு இடத்துல ஒரு டேக் தான் போவார்னா, இப்போ வந்து வேற வேற ஆங்கிளில் அதே விஷயம் எடுக்கிறாங்க. அது we had to adapt immediately. Luckily நான் ஒன் ஃபில்ம் ஓல்டு தான். ஸோ என்னால் ஈஸியாக அடாப்ட் பண்ண முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபில்ம் மேக்கர்ஸோட வேவ் வந்தது. இந்த ஷார்ட் ஃபில்ம் மேக்கர்ஸோட வேவ் வரும்போது எந்த டைரக்டரும் யா எந்த அசிஸ்டன்ட் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணணும்னு அவசியமே கிடையாதுங்கிற ஒரு விஷயம் வந்தது. அப்போ ஒரு வேவ் வரும்போது பார்த்தீங்கன்னா again I had to adapt. திடீர்னு பார்த்தீங்கன்னா என் லெவலோட படங்கள் நடக்கல. ஐதர் கம்மி பட்ஜெட்ல நடந்தது, ஏன்னா ஷார்ட் ஃபில்ம் மேக்கர்ஸ் வந்துட்டாங்க, ஆர் பெரிய லெவலில் நடந்தது. அப்போ திருப்பி வந்து நான் ஃபைண்ட் அவுட் பண்ணி அந்த ஷார்ட் அந்த ஸ்மால் பட்ஜெட்குள்ளே போனேன். முண்டாசுப்பட்டி, இன்டர்நெட்னாலே திருப்பி பார்த்தீங்கன்னா அதை அடாப்ட் பண்ணேன். ஸோ இந்த அடாப்டிங்கிற ஒரு விஷயம் வந்து we have to keep doing in cinema in the world. என்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸில் ஓடிடி பயங்கர டாமினேட் ஆயிட்டாங்க சார். ஓடிடி வியூவிங் டாமினேட் ஆனதுனால சினிமாவோட பிஸ்னஸ் மாடலே மாறிச்சு சார். வியாபாரமே மாறிச்சு அண்ட் வியூவர்ஷிப் மாறிச்சு. All over country world view viewership இருக்கு. பட் தேட்டருக்குள்ளே வர்ற ஆடியன்ஸ் வந்து குறைஞ்சிருக்காங்க. அந்த மைண்ட் செட் மாறி இருக்கு. ஸோ இந்த ஹோல் சினாரியோ மாறும்போது, பிஸ்னஸ் மாடல் மாறினதுனால நிறைய விஷயங்கள் மாறணும் பேக் எண்டில். அதுதான் இப்போ நடக்குது. என்னோட சீனியர் ஆன நிறைய ஆக்டர்ஸ் இருக்கிறாங்க, ப்ரொடியூசர்ஸ் இருக்காங்க. எல்லாரும் இன்னைக்கு பேசி ஒரு நல்ல முடிவு பண்ணுவாங்கிறத நான் நம்புகிறேன். But change is needed. As a producer நான் இன்னைக்கு ஒரு விஷயம் நான் தொடுறேன்னா எனக்கே தலை சுத்துது, இவ்வளோ விஷயங்கள், இவ்வளோ பட்ஜெட்ஸ் இருக்குது, இவ்வளோ செலவாகுது அப்படின்னு. ஆஸ் அன் ஆக்டர் நான் போகும்போது எனக்கு என்னோட பிஸ்னஸ் மாடல் புரிஞ்சதுனால எங்கேயாவது ஏதாவது ஒரு விஷயம் இடிக்குதுன்னா நான் வந்து ஓகே வாங்க சார் என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசி ஒரு ஒரு பிஸ்னஸ் மாடலை மாத்துறேன். இப்படி இப்படி படம் ஓடிச்சுன்னா எனக்கு இவ்வளோ கிடைக்கும், இல்லைன்னா இப்படி பண்ணலாம். இது இது I am ready to do it. But change doesn't happen from me. Change happens from the top always. So I all only only I'm expecting and hoping Ki everybody at the top அவங்க எல்லாரும் ஒன்றுக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் மாடலை மாற்றினாங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அண்ட் இண்டஸ்ட்ரி இன்னும் ஃப்ளரிஷ் ஆகும். ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி ஃப்ளரிஷ் ஆச்சுன்னா entertainment is always going to be there and lot of people will get work and livelihood, and we all are dependent on the business model. So this is my thinking.
Vignesh Vignesh இங்க விக்னேஷ்
விக்னேஷனா
மாசாவா? இல்லை சார், நான் மாஸ் படங்கள் பண்றது இல்ல. மாசா வச்சாச்சும் மாசா பண்ணுவோம் அப்படிங்கிறதா நான் பண்ணேன், அவ்வளவுதான்.
விக்னேஷ்ஜி விக்னேஷ்ஜி இப்போ நீங்கள்
ஆமா சார், அவர் ரொம்ப நேரமா. Correct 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 hundred percent இருக்கும் சார். இது எனக்கு தெரிஞ்சு ஏ சர்டிஃபிகேட் வராது, இது யூஏ தான் வரும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பார்க்கலாம்.
விக்னேஷ்ஜி ஹாட்ஸ்பாட் ஏற்கனவே ஃபஸ்ட்டு பார்ட்டில் பண்ணும்போது ப்ரொடியூசரை வந்து ஹாட் ஷீட்டில் உட்கார வச்சுட்டீங்க ட்ரைலர் போடும்போது. அதே மாதிரி நம்ம விஷ்ணு வைப்பீங்களா? ஏன்னா கோர்ட் மூலியமாக கோர்ட்டு எல்லாமே பார்த்தீங்க, என்னென்னா கம்ப்ளைண்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க, இங்கேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாரும் சொன்னாங்க.
ஹாட் சீட்ல
ஸோ இது மாதிரி ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் வந்து அந்த நிலைமை எட்டுமே விட்டுருவீங்களா இல்லை வேறு மாதிரி எட்டுமே விட்டுருவீங்களா?
நல்லா தெருவில் கொண்டு போய் விட்டுருவீங்களான்ற மாதிரி கேட்குறீங்களே. இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை. நீங்கள் ஆனால் ட்ரெய்லர் ரிலீஸ்க்கு அப்புறம் அவங்கள அங்கே விட போறீங்களா இல்லைன்றது நீங்கள் டிசைட் பண்ணுறது தானே. நான் எனக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை பண்ண போகிறேன்.
சார்,
ஸோ
இது ஜஸ்ட் இப்படி யோசிப்போமே, சப்போஸ் அந்த ஹாட்ஸ்பாட்டோட ட்ரெய்லர் அவர் நார்மலாக கட் பண்ணியிருந்தாருன்னா அந்த படம் ரீச் ஆயிருக்குமா ஆடியன்ஸ் கிட்ட? இல்லை ப்ராப்ளம் ஆயிருக்குமா? இந்த மாதிரி ஒரு படம் வருதுன்னு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்குமா? இல்லை இல்லை சார், அது பண்ண வேண்டியதாக இருக்குது சார். இன்னைக்கு இருக்கிற ஆடியன்ஸ் மத்தியில், இன்னைக்கு இருக்கிற சினிமாவில், காம்படிஷனில் we have to be different. Controversy இல்லை sir, we have to be different. அவர் டிஃப்ரெண்ட்டாக இருக்க ட்ரை பண்ணார், அவ்வளோதான் நான் சொல்வேன். இது இந்த கதையே நான் இப்படி ட்ரெய்லர் பண்ணால் யாருமே அது நோட்டீஸ் பண்ணுவாங்களே எனக்கு தெரில. ஆனால் நான் இப்படி ட்ரெய்லர் பண்ணேன்னா இருக்கிற கண்டென்ட்டை தானே ட்ரெய்லர் பண்ணுறேன். இப்படி பண்ணால் ஐ அதுக்கு நான் அப்ரிஷியேட் பண்ணுறேன். அது ஸ்மார்ட் திங்கிங்ன்றேன் நான்.
அண்ணா விக்கேனா விக்கேனா லாஸ்ட் கொஸ்டின். இதோ இங்கே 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 இருக்கு.
ஓ ஒரு நிமிஷம் ப்ரோ ப்ளீஸ்.
ஆ ஓகேண்ணா.
ஆ சொல்லுங்கள் ப்ரோ. இல்லை ப்ரெசன்ட் ப்ரொடியூசர்.
ப்ரெசென்ட் தான் சார்.
ஆமாம் ஆமாம்
Super. Last question.
ஆ விக்கேண்ணா, இப்போ வந்து நீங்கள் ஃபஸ்ட் பார்ட் பண்ணும்போது வந்து கான்ட்ரவர்சியாக பயங்கரமாக ட்ரெய்லர் மட்டும்தான் வந்துச்சு.
சொல்லுங்கள் ப்ரோ.
ஆனால் நீங்கள் இப்போ ஒரு ஃபோட்டோ போட்டாலே பயங்கர கான்ட்ரவர்சி ஆகுது. ஏன்னா ஒரு பிரெகிடாவோட ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ போட்டிருந்தீங்க, கீழே பயங்கர கங்க்ராச்சுலேஷன் உங்களுக்கு செகண்ட் மேரேஜா அப்படின்லாம் போட்டிருந்தாங்க. அடுத்த வாரம் பார்த்தா நாக சைத்தன்யா வந்து செகண்ட் மேரேஜை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. ஸோ அங்கேயே கான்ட்ரவர்சி ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறோம். அந்த மாதிரி கான்ட்ரவர்சி இருக்கா? அப்புறம் ரெண்டாவது கொஸ்டின், ஸோ ஃபஸ்ட் டேர்ம்ஸில் வந்து எல்லா டேர்முமே நீங்கள் வந்து டச் பண்ணிட்டீங்க, என்னெல்லாம் இங்கே பேச முடியாதோ எல்லாத்தையும் நீங்கள் பேசிட்டீங்க. ஸோ இன்றைக்கி இருக்க ஜென்சி டேர்ம்ஸில் வந்து எல்ஜிபிடிக்யூ பற்றி பயங்கரமாக எல்லாருமே அடித்து நவுத்திட்டு இருக்காங்க. அதை பற்றின ஏதாவது இருக்குமா?
இல்லை அதை நான் சொல்லிட்டேன்னா ரிவீல் ஆயிரும். பட் ஆனால் கண்டிப்பாக கான்ட்ரவர்ஷியலான விஷயங்கள் இருக்கும். அதில் ஸ்பெஷலாக ப்ரோ வந்து அந்த கடைசி கதை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னார்ல, அந்த கதை நரேட் பண்ணும்போது நான் யோசிச்சேன் கண்டிப்பா இது வந்து, ஏன்னா அந்த கடைசி கதை வந்து சினிமால இருந்துட்டு அந்த கதையை பண்றதுக்கு ஒரு ஒரு கரேஜ் வேணும். It will be very bold film. ஆனா கதை கேட்டுட்டு அந்த கதை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தது. ஏன்னா சினிமால இருந்துட்டு அதை பண்ணணும்னு நினைக்கிறதுக்கே ஒரு தனி கட்ஸ் வேணும். ஸோ அதுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஸோ கான்ட்ரவர்ஷியல் விஷயங்கள் இருக்கும். அண்ட் எல்லாத்தையும் எல்லாம் டச் பண்ணல. பார்ட் ஒன்ல நாலு கதை இருந்தது. இதுலயும் அஹ், வித்தியாசமான அதில் டச் பண்ண எதையுமே இதுல டச் பண்ணல. இதை நீங்க பார்க்கும்போது ஆமால அப்படின்னு தான் தோணும். இதை தாண்டியும் இன்னும் நிறைய கதை, பார்ட் த்ரீ பார்ட் ஃபோருக்குலாம் கதைகள் இருக்கு. ஸோ இன்னும் டச் பண்ணாத விஷயங்கள் நிறைய இருக்கு. So thank you.
Thank you, thank you, thank you so much to press and media friends. அழகான கேள்விகள், அழகான பதில்கள் கொடுத்துட்டாங்க. ஸோ கண்டிப்பா இந்த படத்தையும் நீங்க வந்து தொடர்ந்து அதை என்கரேஜ் பண்ணி நல்ல லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்கணும். And thanks to all my guests.
So hotspot வந்து நான் அமேசானில் தான் பார்த்தேன் பர்சனலாக.
Thank you,
ஸோ அதுக்கு நான் இவர்கிட்ட சாரி கேட்டேன். பட் அதான் நான் சொன்ன மாதிரி நானே ஒரு ஆடியன்ஸாக பார்த்தீங்கன்னா லைட்டாக அது ஒரு ஓடிடியில் வரும்போது பார்த்துக்கலாம் ஒரு மூடுக்கு வரேன். But it's not sometimes not right. So yeah, please watch Hotspot on Amazon and Telugu on Aha <laughs> and come and Tamil also Aha, okay, and come and watch it, watch Hotspot two in theatres. We have to change the wave.
thank you, thank you so much.